இந்தியாவின் இசைக்குயில், மிலேனியத்தின் குரல், இன்னிசை ராணி போன்ற கவுரவ பட்டங்களை பெற்று மிகவும் செல்வாக்கு மிகுந்த பாடகர்களில் ஒருவர் என்று கருதப்படும் இவர் இசையமைப்பாளர், பாடகி, நடிகை மற்றும் தயாரிப்பாளரும் ஆவார். 70 ஆண்டுகளுக்கு மேலாக இசைத்துறையில் பயணித்துள்ள இவர் 3 தேசிய திரைப்பட விருது, 15 வங்காள திரைப்பட ஊடகர்களின் விருது, 4 பிலிம்பேர் விருது, 4 பிலிம்பேர் சிறப்பு விருதுகள் மற்றும் பிலிம்பேர் வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் பெற்றுள்ள இவர் 1999 நவம்பர் 22 முதல் 2005 21 நவம்பர் வரை மாநிலங்களவை உறுப்பினராகவும் பணியாற்றியவர். ஹிந்தி, வங்காள, மராத்தி மொழிகள் உட்பட 36ற்கு மேற்பட்ட இந்திய மொழிகளிலும் சில வெளிநாட்டு மொழிகளிலும் பல ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடிய லதா மங்கேஷ்கர் ஆவார். 1987இல் தாதா சாகேப் பால்கே விருதும், இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் எம். எஸ். சுப்புலட்சுமி அவர்களுக்கு பிறகு இந்த விருதை பெறும் இரண்டாவது பாடகி இவரே. 2007இல் பிரான்ஸ் குடிமக்கள் விருதான செவாலியே விருதும், 1974இல் லண்டனில் உள்ள ராயல் ஆல்பர்ட் மண்டபத்தில் இசை நிகழ்ச்சி நடத்திய முதல் இந்தியர் என்ற பெருமையையும் பெற்றவர். இப்படி தனது வாழ்நாள் முழுவதும் பல பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றவர் லதா மங்கேஷ்கர் அவர்கள். தந்தை தீனநாத் மங்கேஷ்கர் மராத்திய கொங்கணி இசைக்கலைஞர். தந்தை தயாரித்த நாடகம் ஒன்றில் நடித்த போது இவரின் கதாபாத்திரத்தின் பெயர் லத்திகா. இதன் நினைவாகவே இவர் லதா என மாற்றிக் கொண்டு லதா மங்கேஷ்கர் ஆனார். இவரின் இயற்பெயர் ஹேமா. பாரம்பரிய இசைக்குடும்பம் என்பதால் இவரின் சகோதர சகோதரிகள் அனைவருமே பாடகர்கள்தான். 1942இல் மராத்திய மொழி பாடலில் ஆரம்பித்த இவரது இசைப்பயணம் 1948இல் மஜ்பூர் என்ற படத்தில் இசையமைப்பாளர் குலாம் ஹைதர் தந்த வாய்ப்பு பிறகுதான் இவர் மிகவும் பிரபலமடைந்தார். இதன் பிறகு பல படங்களிலும் பாடும் வாய்ப்பை பெற்று புகழடைந்த இவர் கருப்பு வெள்ளை காலம் தொட்டே அதே கவர்ச்சியோடு பாடலை பாடும் விதமே அனைவரையும் கவர்ந்தது. இவர் சற்று வெற்றியை தொடும் நேரத்தில் தந்தை இயற்கை எய்தினார். வீட்டில் மூத்த மகளான இவரின் மேல் குடும்ப பொறுப்பு விழவே இன்னும் வேகமாக ஓட வேண்டிய சூழல், குடும்பத்தை சுமக்க வேண்டியும் இருந்தது. கிட்டத்தட்ட ஹிந்தியில் அனைத்து புகழடைந்த இசையமைப்பாளர்களின் இசையிலும் பாடியிருக்கிறார். சங்கர், ஜெய்கிஷன், ஹேமந்த் குமார், பெண் இசையமைப்பாளர் உஷா கன்னா, தமிழில் இளையராஜா, ஏ. ஆர். ரஹ்மான் போன்றவர்களுடனும் இணைந்து பல பாடல்களை உருவாக்கியிருக்கிறார். அவரின் தனி பாடல்களும் இருக்கிறதாம். 1974இல் உலக அளவில் அதிக பாடல்களை பாடியதற்காக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றார் லதா மங்கேஷ்கர் அவர்கள். 30,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருந்தார். 1953, 55இல் ஹிந்தியில் இருந்து திரைப்படங்கள் தமிழில் ரீமேக் செய்யப்பட்டிருந்த படத்தில் கம்பதாசன் அவர்களின் வரிகளில் நௌஷத் இசையில் சில பாடல்களை பாடினார். ஆனால் அவர் நேரடியாக தமிழில் பாடல்களை பாடியது என்றால் அது இளையராஜா அவர்களின் இசையில்தான். 1987இல் ஆனந்த் என்ற படத்திற்காக ஆராரோ ஆரிராரோ நீ வேறோ நான் வேறோ என்ற பாடலை பாட இளையராஜா அவர்கள் அழைத்து வந்தார். 1988இல் சத்யா படத்தில் வளையோசை கலகலகலவென என்ற பாடல் கமல்ஹாசன் மற்றும் அமலா அவர்களின் பின்னணியில் ஒலிக்கும் பாடலாக இருக்கும். இன்றும் அப்பாடல் பலரின் ஃபேவரைட் தான். 1988இல் என் ஜீவன் பாடுது என்ற படத்தில் எங்கிருந்தோ அழைக்கும் என் ஜீவன் என்ற பாடலை பாடியிருந்தார் லதா மங்கேஷ்கர் அவர்கள். வாழ்நாள் முழுவதும் பாராட்டுக்களை மட்டுமே பெற்று வந்த பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. கொரோனா தொற்று நோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த லதா மங்கேஷ்கர் அவர்கள் 2022 பிப்ரவரி 6ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆனால் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சமயத்தில் அவர் கூறிய கடைசி வார்த்தைகளை நாம் அவசியம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த உலகத்தில் மரணத்தை விட உண்மை என்று எதுவுமே இல்லை. உலகின் மிக உயர்ந்த பிராண்டட் கார் எனது வீட்டின் கேரேஜில் நிறுத்தப்பட்டுள்ளது. நான் சக்கர நாற்காலியில் அமர்த்தப்பட்டேன். இந்த உலகில் உள்ள அனைத்து விதமான டிசைன்கள் மற்றும் வண்ணங்கள், உலகில் விலை உயர்ந்த ஆடைகள், காலணிகள், விலை உயர்ந்த அணிகலன்கள் அனைத்தும் என் வீட்டின் அலமாரியில் உள்ளன. ஆனால் நான் மருத்துவமனை வழங்கிய குட்டை ஸ்கர்ட்டில் உள்ளேன். எனது வங்கி கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே. இளமையில் ஓடி ஓடி பாடல்களை பாடி சம்பாதித்தேன். ஆனால் அதனால் எனக்கு பயனில்லை. எனது வீடு அரண்மனை கோட்டை போல் இருக்கிறது. நான் மருத்துவமனையில் ஒரு சிறிய படுக்கையில் படுத்திருக்கிறேன். மருத்துவமனையில் ஒரு ஆய்வகத்திற்கும் மற்றொரு ஆய்வகத்திற்கும் அனுப்பப்பட்டு வருகிறேன். ஒரு காலத்தில் 7 சிகை அலங்கார நிபுணர்கள் தினமும் தலைமுடியை அலங்கரிப்பார்கள். ஆனால் இன்றோ என் தலையில் முடி இல்லை. நான் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்று உணவு அருந்தினேன். ஆனால் இன்று ஒரு நாளைக்கு 2 மாத்திரைகள், இரவில் ஒரு துளி உப்பு. உலகம் முழுவதும் பாடல்களை பாட வெவ்வேறு தனியார் ஜெட்டில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். இன்று 2 பேர் எனக்கு மருத்துவமனை வராண்டாவிற்குள் செல்லவே உதவுகின்றனர்.
இன்று நான் சேகரித்த எந்த வசதியும் உதவவில்லை. அதற்காக நான் தளரவும் இல்லை. சில அன்பர்களின் முகங்கள், அவர்களின் பிரார்த்தனைகள் மட்டுமே என்னை இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான், இவ்வளவுதான் வாழ்க்கை. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் நாம் கடைசியில் வெறும் கையோடு தான் செல்வோம். அதனால் அன்பாக இருங்கள். உங்களால் முடிந்தவர்களுக்கு உதவுங்கள். பணத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் மக்களை மதிப்பிடுவதை தவிருங்கள். நல்லவர்களை நேசியுங்கள். உங்களுக்காக இருப்பவர்களையும் நேசியுங்கள். யாரையும் புண்படுத்தாதீர்கள். நல்லவர்களாக இருங்கள். நல்லவர்களாகவே இருங்கள். ஏனென்றால் அதுதான் உங்களுடன் செல்லும் என்று கூறியிருந்தார். மறைந்தும் அவரது மெல்லிய குரலால் தற்போதும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்தியாவின் புகழ்பெற்ற பாடகி, தனது வாழ்நாள் முழுவதும் பல பாராட்டுக்களையும் பல விருதுகளையும் வாழ்த்துக்களையும் பெற்ற பின்னணி பாடகி லதா மங்கேஷ்கர் அவர்கள். எப்பொழுதும் இணைந்தே இருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு உங்களுக்கு பிடித்த நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.